புதுச்சேரி அரியாங்குப்பத்தில் புனித ஆரோக்கிய அன்னை ஆலயம் உள்ளது. நூற்றாண்டு பழமை வாய்ந்த இந்த ஆலயத்தில் 334வது பெருவிழா வரும் 6ஆம் தேதி துவங்குகிறது. 8ஆம் தேதி சிறப்பு தேர்பவனி நடக்கிறது. 15ஆம் தேதி பெருவிழா திருப்பலியும் 16ஆம் தேதி கொடியிறக்கமும் நடக்கிறது.
இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு என்னவென்றால், இந்த விழா ஏதோ ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் மட்டும் கொண்டாடுற விழா போல் அமையாது. ஏனென்றால் இங்கே வாழ்கின்ற மக்கள் அனைவரும் மத நல்லிணக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்கள். எனவே இங்கே அனைத்து மதத்தை சார்ந்த மக்களும் ஆரோக்கிய அன்னையினுடைய திருத்தலத்திற்கு வருவது வழக்கம். ஏனென்றால் எல்லா மதத்திலும் பெண் தெய்வங்கள் உண்டு. எல்லா மதத்திலும் பெண் தெய்வங்கள் உண்டு. அதே போலவே கத்தோலிக்க கிறிஸ்துவத்திலும் அன்னை மரியாளுக்கு மிக முக்கியமான ஒரு இடம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் ஏற்றுக்கொள்கின்ற ஒரு உண்மை. எனவே தான் ஆரோக்கிய அன்னை என்றாலே எல்லா மக்களும் ஏற்று அந்த இடத்திற்கு செல்ல விரும்புவார்கள். அதன்படியாகத்தான் இந்த ஊரிலே விழா கொண்டாடுகிற பொழுது அனைத்து மக்களும் இங்கே வந்து கூடி தேர்பவனி கலந்து கொண்டு அண்ணனுடைய ஆசிரியை பெற்று செல்கின்ற வழக்கம் உண்டு. எனவே இந்த விழாவானது ஒரு மத நல்லிணக்கத்தை கொண்டு வருகின்ற ஒரு விழாவாக அமைகின்றது. அத்தகைய அன்பிலே நாம் அனைவரும் ஒன்றாக இங்கே வாழ்ந்து வருகிறோம் என்பதை இந்த விழா ஒரு வெளிப்படையாக சான்று பகர்ந்த விழாவாக அமையும்.